வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஆலு paratha, அதாவது உருளைக்கிழங்கு ஸ்டப்டு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக தொட்டுக்க எல்லா விதமான தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் எல்லா விதமான சட்னி, உங்களுக்கு பிடிச்சமான குருமா, கிரேவி எல்லாம் கூட வச்சு சாப்பிடலாங்க. அதான் அருமையாக இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட எடுத்துகிட்டு போகலாம். அருமையாக இருக்குங்க. 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. எடுத்தோன்னே நிறைய தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. சப்பாத்தி மாவு உருட்டி வச்சாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது அரை கிலோவுக்கு கூடுதலாகவே இருக்குங்க. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்தளவு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே மசிச்சு எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கும் போது தாங்க நம்ம சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணி பரட்டும் போது உருட்டும் போது நல்லா இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு திட்டு திட்டாக இருக்கும். நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைனாலும் கூட பொடி உப்பு கலந்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் விருப்பப்பட்டால் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது வதக்கியும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் உடனே செய்து சாப்பிட்றதுனால நம்ம லஞ்ச் வரைக்கும் இது வந்து நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. அதனால் வெங்காயத்தை அப்படியே சேர்த்திக்கிட்டேங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் ஓமம் நல்லா கசக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ட்ரை மேங்கோ பவுடர் 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கேங்க. இதை நல்லா கசக்கி சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்குன மல்லித்தலை சிறிதளவு. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் பத்தலைன்னா இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சுங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ எல்லாம் உருட்டி வச்சாச்சுங்க. ஒவ்வொன்றா ஸ்டஃபிங் செய்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாமே எடுத்துடலாங்க. கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாம். மெதுவாக அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கும் போது சரியாக இருக்குங்க.
இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ உருட்டி வச்சுருக்கிற ஆலு பரோட்டாவை சேர்த்துக்கலாங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஆலு பராத்தாக்குங்க இன்றைக்கி கேரட் வெங்காய தயிர் பச்சடி தாங்க சைடிஷ்க்கு வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், உள்ள ஸ்டஃபிங்கெல்லாம் நிறைய ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அருமையான சுவையில் ஆலு பராத்தா உருளைக்கிழங்கு ஸ்டஃப்டு சப்பாத்தி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.